அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைய அரசியல் பழகு நிகழ்ச்சியின் ஒரு குட்டி கதை, ரொம்ப சுவாரஸ்யமானது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே கேட்குற ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமான் பின்னாடி நீங்கள்லாம் போகிறதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பதில். தமிழ்நாட்டில் சாதியை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருந்த இந்த வேளையில் சாதி பார்த்து நாங்கள் பழக மாட்டோம், சாதி பார்ப்பவர்களோடு நாங்கள் பழகவே மாட்டோம் என்ற புரட்சிகர கருத்தை கூறியது தமிழ்நாட்டு அரசியல் கட்சி தலைவர்களில் அண்ணன் சீமான் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் வாக்கு அரசியல் எங்களுக்கு முக்கியமில்லை, மக்களின் வாழ்க்கை அரசியல் தான் எங்களுக்கு முக்கியம் என்று சொல்லி, சாதி பார்த்து நீங்கள் போடும் ஓட்டு எங்களுக்கு தீட்டு என்று கூறி தமிழ்நாட்டில் சாதி மதமாய் பிரிந்து கிடந்த மக்களை நாம் தமிழர் அப்படின்னு சொல்ல வச்சார்ல, அதனால தான் அண்ணன் சீமான் பின்னாடி நிற்கிறோம். இதை பற்றிய உங்களது கருத்து என்னன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.